என் தாத்தாவாக அமர்ந்ததோரு ராமசாமி நாடார் புலவர்வாதம்.
அவா அர்பாதோ.
அதே தோணித்துறமா நகரத்திலே பிறந்து வளர்ந்து அந்த தென்காசி ரோட்டிலை சீதபற்பநல்லூர் சமத்துவபுரத்திலே
ஆமா ஆமா. அந்த சமத்துவபுரத்திலே
அடியளந்த ராமனன்னை சீதாலட்சுமியோடு வடக்கு முகமாக அமர்ந்திருக்கும் என் அப்பா முருகேச நாடார் புலவர் வாதம்.
அமர்ந்திருக்கும். ஆமா ஆமா.
அதற்கு அடுத்தபடியாக தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என ஈன்றெடுத்த தாய் முனியம்மாள் என்ற சாவித்திரி அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு
கிடையாது கிடையாது. ஆமா. உங்க அம்மாவா உங்க?
எங்க அத்தை,
நான் ஆண்டின்லாம் நினைச்சேன்.
எங்க அப்பா கூட பிறந்த அத்தை,
நல்ல வேலை. அது வேற அத்தைன்னு சொன்னா ரெண்டு பொண்ணையும் கட்டிக்காப்பா.
அப்படியா?
அதாவது
ஆமா.
ஆமா ஆமா.
அதற்கு அடுத்தபடியாக வையகமெல்லாம் பெயர் விளங்கும் வடக்கு அழகநாச்சியாபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய
பெயர் விளங்கும் வாழ்ந்து வரக்கூடிய
மாமா karppasamy அவர்களுடைய சீர்வாதத்தை சிறைசிலே கொண்டு தோகமையில் விரித்தாடும் மேல தோணித்துறை மாநகரத்திலே சேர்ந்த ராமாயண கதைக்கென்று உலகத்திலே அவதாரம் எடுத்து வந்த என் அத்தை தோணித்துறை முத்துலட்சுமி அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு நாம் பார்த்து படித்திராத ஒரு சீடன் அந்த அம்மா கிட்ட போய் ஒரு நாள் உட்கார்ந்து கூட ஒரு கதை வேணும்னு நான் கேட்டதில்லை.
சிரசிலே கொண்டு ஆமா அவதாரம் எடுத்து வந்த சிரசிலே கொண்டு ஆமா. அப்ப நின்னுகிட்டே கேட்டீங்களா?
இத்தனை மேடைகள்ல அம்மா பேர் நான் சொன்னதும் இல்லை.
ஆமா ஆமா
இன்னைக்கு இந்த குலசை முத்தாரம்மாளுடைய வாசலில இந்த ராமர் முருகேசனோட வில்லுத்தை வெளியே தெரியுதுன்னா அதுல ஒரு மிக முக்கியமான காரணம் என்னை பெற்றெடுக்காத தாய் பண்பொழி மாரியம்மாள் அவர்களுடைய அண்ணாவி அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு அப்படி ஒருவர் ஒருவர் குருவே என்பே
ஆமா அப்படின்னு சொன்னா ஆமா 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 சிரசிலே கொண்டு ஐயா ஒருவர் ஒருவர் குருவே
ஒருவர் ஒருவர் குருவை என்பே
இந்த உலகத்தில் அனைவரும் குரு நமக்கே.
இந்த உலகத்தில் அனைவரும் குரு
உலகத்தில் அனைவரும் குரு நமக்கே.
அம்மா கருவாய் அணிந்த கருக்குழியிலே
நமக்கு.
கருவாய் சனித்த கருக்குழியில்
கருவாய் சனித்த கருக்குழியில்
அங்க கை கால் இணை பத்து மாதோன் சென்று
அங்க கை காலினை பத்து.
கை கால் இணை பெற்று மாதம் சென்று.
உருவாய் பிறப்பித்த மாதா குரு உலகத்தில் உன் அருள் தருவாய் அம்மா.
ஏ.